ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ குரு பயிற்சி ரிஷபராசிக்கு ராஜ வாழ்க்கை உறுதி. இயல்பாகவே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதீத யோகம் நிறைந்த ஒரு சரியான காலகட்டமாகவே ரிஷபராசிக்கு இந்த குரு பயிற்சி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பயிற்சி ஆகிட்டார். இப்போ உங்கள் ராசிக்குள்ளே வந்த குரு பகவானால் இனி உங்கள் வாழ்வியலில் மாற்றங்கள் கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து அதனுடைய அமைப்பு உங்களுக்கு விரயங்களையும் தூக்கமின்மை, அலைச்சல், நஷ்டம், கஷ்டம், கவலை இந்த மாதிரி ஏராளமான சில பல கஷ்டங்களை கொடுத்து தான் இருக்கும் கண்டிப்பாக. இப்போ உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து அவருடைய பார்வைப்படும் இடங்கள் வலுப்பெறுவதன் மூலம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் சரியான வலுவான அமைப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக யோகம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயம் நல்லது ஒரு குழந்தை பாக்கியம் உண்டு. வெற்றிகரமாக செயல்படுவாங்க, புகழ் கிடைக்கும், குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டு. காதல் வயப்படுறது, காதல் திருமணம் நடப்பது, திருமண வாழ்க்கை அமைவது, தொழிலில் நல்ல ஒரு கூட்டாளிகள், நல்ல ஒரு தொடர்புகள், பழக்க வழக்கங்கள் நல்லாயிருக்கும். சமுதாயத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி பங்காளிகளால் ஒற்றுமை, பங்காளிங்க உங்களுக்கு துணை நிற்பது, நண்பர்களால் யோகம், இந்த மாதிரி ஏராளமான நன்மைகள் இருக்குது. தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, தந்தையின் சொத்து கிடைப்பது, நல்ல குடும்பம் அமைவது, குடும்பத்தின் ஒத்துழைப்பு இருக்குது, பொன் பொருளாதாரம் சேர்க்கை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம் அமைவது, அதை புதுப்பிப்பது, அதில் முன்னேற்றம் உண்டாவது, பொருளாதார நிலையில் நல்ல மாற்றங்கள், கௌரவ பதவி, பேர், புகழ், அந்தஸ்து என நல்ல உயர்ந்த ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது வந்து உங்களுக்கு குரு பார்வையால் வலுப்பெறுது. அதற்குரிய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் ஏற்படக்கூடிய நன்மை உங்களுக்கு யோகத்தை தரும். அதே மாதிரி ஏழாம் இடமும் குரு பார்வை இருக்குது. இப்போ ஏழுக்குரிய பலனும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் நடக்கிறது, பங்காளிகள், உங்களுக்கு இந்த சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய தொடர்புகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள், பழக்க வழக்கம், இந்த மாதிரி ஏராளமான எண்ணற்ற நன்மைகளை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு கட்டாயமாக இந்த ரிஷபராசியில் உள்ளவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடம்ன்றது வந்து உங்களுடைய தந்தையை குறிக்கக்கூடிய மகரம். அப்போ அந்த மகர ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால தந்தையினால் அனுகூலமான பலன், உயர்ந்த மனிதர்களால் யோகம், நல்ல முன்னேற்றம், அதன் மூலம் யோகம் பெறும் அமைப்பு, தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நிலை, இந்த மாதிரி ஏராளமான எண்ணற்ற நன்மைகளை பெறக்கூடிய இந்த ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு நிச்சயமாக வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.